Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் இந்த பதினோராவது மாதத்தில் அன்போடு வாழ்த்துகிறேன். கடந்த பத்து மாதங்களாக நம்மை தகப்பனை போல கூட இருந்து தாயை போல தேற்றி நடத்தின ஆண்டவர் இந்த பதினோராவது மாதத்திலும் ஆச்சரியமாய் அதிசயமாய் அற்புதமாய் நடத்தி இந்த மாதத்தை வெற்றியாய் முடிக்க உதவி செய்வாராக. இந்த நாள் நம்முடைய தியானத்திற்காக வாசிக்கலாம். சங்கீதம் முப்பத்தி நான்கு பதினைந்தாவது வசனம், முப்பத்தி நாலாவது சங்கீதம் பதினைந்தாவது வசனம். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது. கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது. ஆண்டவருக்கு கண்கள் இருக்கிறது. அது எப்படி இருக்கும் என்றெல்லாம் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்மை போலதான் அவருக்கு கண்கள் இருக்கிறது. ஏனென்றால் நம்மை அவரை போலதான் நம்மை படைத்திருக்கிறார். எனவே அவருடைய கண்கள் குறித்து பல விஷயங்கள் பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் நான் இன்றைக்கு சுருக்கமாக உங்களுக்கு சொல்ல விரும்புகிறது, கர்த்தருடைய கண்கள் நமக்கு என்னெல்லாம் செய்கிறதுன்னா நிறைய விஷயங்கள் செய்கிறது. ஆனால் இந்த வசனத்திலிருந்து நான் சொல்லுகிறேன், கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது. அவர் மனிதனுடைய கண்களைப் போல பார்க்கிறவர் அல்ல. உமக்கு மாம்ச கண்கள் உண்டோ, நீர் மனுஷன் பார்க்கிறது போல் பார்க்கிறீரோ என்று யோபு கேட்கிறதை பார்க்கிறோம். ஆண்டவருக்கு ஏழு கண்கள் இருக்கிறது என்று, பூமி எங்கும் சுற்றி வருகிற ஏழு கண்கள் இருக்கிறது என்று என்று சகரியாவிலே நாம் வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட நிலையிலே ஆண்டவர் தமது கண்களை வைத்து நீதிமான்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறாராம், கவனமாய் இருக்கிறாராம். பார்க்கிறார் என்பதை காட்டிலும் நோக்கமாய் இருக்கிறார். ஆங்கிலத்திலே வாட்ச் ஓவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நோக்கமாய் இருக்கிறார் என்றால் ரொம்ப கவனமாக, வாட்ச் பார்ப்பதற்கும் வாட்ச் பண்ணுவதற்கும் வித்தியாசம் இருக்கிறது அல்லவா? கவனமாக ஒரு குழந்தையை பார்த்து கொள்ள வேண்டும், எங்கேயும் ஓடிவிடாதபடி, அது தவறான ஒரு காரியத்தை செய்து விடாதபடி, அது ஆபத்தை தனக்கு தானே வரவழைத்துக் கொள்ளாதபடி கவனமாய் இருக்க வேண்டும். அதுபோல் அதுபோல கர்த்தர் நீதிமான்கள் மேல் என்ன செய்கிறாராம்? நோக்கமாய் இருக்கிறாராம். அவர் நீதிமான்கள் மேல் கரிசனையோடு கூட அவர்களை பார்த்து பராமரிக்கிற ஆண்டவராய் இருக்கிறார். இந்த மாசத்துல நீதிமான்களாக நாம் இருக்கும் பொழுது அவருடைய கண்கள் நம்ம மேலே பதிக்கப்பட்டிருக்கிறது. அவர் தம்முடைய கண்களை கொண்டு நமக்கு என்ன செய்கிறார் என்றால், முப்பத்தி மூன்றாம் சங்கீதம் பத்தொன்பதாம் வசனத்திலே வாசிப்போமையானால் வாசிப்போமையானால் தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்களின் ஆத்துமாக்களை மரணத்திற்கு விலக்கி விடுவிக்கவும் பஞ்சத்தில் அவர்களை உயிரோடே காக்கவும் கர்த்தருடைய கண் அவர்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டு காரியம் இங்கே வாசிக்கிறோம். ஒன்று, தமக்கு பயப்படுகிறவர்கள், தமக்கு பயந்து தம்முடைய கிருபைக்கு காத்திருக்கிறவர்களை மரணத்திற்கு விலக்குவதற்காக.
மரணம் பல விதத்திலே நமக்கு நேரிடுகிறது. அந்த மரணத்திலிருந்து நம்மை விலக்கி காப்பதற்காக அவருடைய கண் கண்கள் நம்ம மேல் என்ன செய்கிறதாம்? நோக்கமாக இருக்கிறதாம். அப்போ இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் நம்மை மரணத்திற்கு விலக்கி காக்கிறார். மனுஷனுக்கு நேரிடுகிற மரணங்கள் விபத்தின் மூலமாக, நோயின் மூலமாக, ஆபத்துகளின் மூலமாக, சறுக்குதல், வீழ்ச்சி அடைதல் மூலமாக ஏற்படுகிற மரணத்துக்கு நம்மளை விலக்கி காப்பதற்காக அவருடைய கண்கள் நம்ம மேல் என்ன செய்கிறதா? நோக்கமாக இருக்கிறதா. அடுத்தபடியாக பஞ்சத்தில் அவர்களை உயிரோடே காக்கவும், பஞ்சத்தில் அவர்களை உயிரோடே காப்பதற்காக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பஞ்ச காலம் நேரிடுவது இயல்புதான். ஒருவேளை கால சீதோஷண நிலை, நமக்கு தண்ணீர் பற்றாக்குறைகள் வரும் பொழுது பல நேரங்களிலே ஆகாரத்துக்கு குறைவான சூழ்நிலைகள் நமக்கு நேரிடும் பொழுது பஞ்சம் தேசத்திலே வருகிறது. அந்த பஞ்சத்திற்கு நம்மை விலக்கி காப்பதற்காக கர்த்தருடைய கண் நமக்கு பாதுகாப்பாக இருக்கிறது. நம்ம என்ன செய்கிறது? பார்த்து கொண்டிருக்கிறது. பஞ்சத்திலே நாம் மாண்டு போகாதபடி நாம் உயிரோடே இருக்கும்படியாக கர்த்தருடைய கண் நம்மை பாதுகாக்கிறது. எப்படி ஒரு தேவனுடைய மனுஷனாகிய எலியாவை மூணரை ஆண்டுகள் பஞ்ச காலத்திலே பாதுகாப்பதற்கு கர்த்தருடைய கண் அவர் மேல் கவனமாக இருந்து ஆங்காங்கே அவரை கொண்டு போய் வைத்து அவருக்கு ஆகாரம் கொடுத்து பராமரித்ததோ, அதே போல கர்த்தருடைய கண் நீதிமான்களாகிய ஒவ்வொருவரையும் பாதுகாப்பதற்கு, பஞ்சத்திலே அவர்கள் மாண்டு போகாதபடி, அழிந்து போகாதபடி, குறைவுபட்டு அவர்கள் ஒன்றுமில்லாமல் கஷ்டப்படாதபடி அவர்களை பாதுகாக்க, பராமரிக்க அவர்கள் மேல் என்ன செய்கிறதாம்? நோக்கமாக இருக்கிறதாம். அப்போ கர்த்தருடைய கண்கள் நம்மேலே இருக்கிறது என்பதை நாம் மனதிலே வைத்து இந்த மாதம் முழுதும் தைரியமாக வாழ ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. குறையை குறித்து கவலைப்படாதீங்க, மரணத்தை குறித்து கவலைப்படாதீங்க. மரணம் அவர்களுக்கு வந்து விட்டது, இவர்களுக்கு வந்து விட்டது, என்னை போலொத்த வயது உள்ளவர்களுக்கு வந்து விட்டது என்றெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க. உங்களை மரணத்துக்கு விலக்கி காப்பதற்காக கர்த்தருடைய கண் உங்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது. நீங்கள் தேவன் உங்களுக்கு குறிப்பிட்ட காலத்திற்கு முன் சாவதில்லை. எனவே கர்த்தருடைய கண் உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறது. அடுத்தது பஞ்சத்தை குறித்து, குறைவை குறித்து நீங்கள் கவலைப்படக்கூடாது. ஏனென்றால் கர்த்தருடைய கண் உங்க மேலே இருந்து பஞ்சத்திற்கு உங்களை விலக்கி காப்பதற்காக அது உங்க மேல கவனமா இருக்கிறது என்று வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இன்னும் அநேக காரியங்கள் உண்டு. அதை விரிவான செய்தியிலே, ஆராதனையிலே நாம் தியானிக்கலாம். எனவே கர்த்தர் அந்த காலை வேளையிலே நமக்கு சொல்லுகிற ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், கர்த்தருடைய கண்கள் நம் மேலே இருக்கிறது. யார் மேலே? நீதிமான்கள் மேலே. நீங்களும் நானும் நீதிமான்களாய் இருக்கும் பட்சத்தில் கர்த்தர் தம்முடைய கண்களை நம் மேலே வைத்து பராமரித்து நம்மை மரணத்துக்கு விலக்கி காக்கிறார். பஞ்ச காலத்தில் நம்மை உயிரோடே பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். ஜெபிப்போமா? பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். நீர் எங்களோடு பேசின வார்த்தைகளுக்காய் நன்றி. உம்முடைய கண்கள் எங்கள் மேல் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். மரணத்திற்கு எங்களை விலக்கி காக்கவும் பஞ்ச காலத்தில் எங்களை உயிரோடு வைக்கவும் நீர் எங்களோடு கூட இருக்கிறீர். உம்முடைய கண் வைத்து எங்களை பராமரிக்கிறீர், அதற்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து இந்த மாதம் முழுவதும் எங்களுக்கு வெற்றியா இருக்கட்டும், குறைவின்றி நடத்தும், பொல்லாப்புக்கு ஆபத்துக்கு விலக்கிக் கொள்ளும், எல்லாரோடும் கூட இரும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியாருடைய ஐக்கியமும் இன்றும் என்று சதா காலமும் இந்த மாதம் முழுவதும் உங்களோடு இருப்பதாக. ஆமேன், ஆமேன். God bless you. Have a blessed month.